iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று ஜூன் 26ஆம் திகதி உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்றைய நாளில் போதை பாவனை, மதுப்பாவனை, புகைத்தல் தொடர்பில் ஒரு சில கருத்துக்களை iVins Tamil உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறது. பார்த்து மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்கள். நாட்டில் ஒரு நாளில் 22 கோடி ரூபாய் புகையிலை பொருட்களுக்காக செலவு செய்யப்படுவதாக மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அத்துடன் புகைப்பழக்கத்தால் ஒரு ஆண்டில் 22,000 பேர் உயிரிழக்கிறார்கள் என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புகைத்தல், மதுப்பாவனை மட்டுமல்ல, அவற்றுடன் போதைப்பொருள் பாவனையும் பாரிய அளவில் பெருகியிருக்கிறது. இதன் காரணமாக குடும்பங்கள் உடைந்து, சமூகம் நெறி பிறழ்ந்து, இளையோரின் சிந்தனை ஆற்றல் மழுங்கடிக்கப்பட்டதாக மாறி வீதிகளில் பயணிப்பது மட்டுமல்ல, மக்கள் வீடுகளில் வசிப்பதும் கூட அச்சமான ஒரு நிலைமையை ஏற்படுத்துவதாக மாறியிருக்கிறது. இப்பழக்கமானது அறிவை மழுங்க வைத்து, சிந்தனை ஆற்றலை சிதற வைத்து குடும்ப நிம்மதியை கெடுக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 26ஆம் திகதி போதைப்பொருள் ஒழிப்பு தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. மனித சமூகத்தை சீர்கெடச் செய்வதில் இந்த மது, புகைத்தல், போதைப்பொருள் பாவனை முக்கிய இடத்தை வகிக்கின்றன. உலகம் முழுவதும் 30 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் அண்மை காலங்களில் போதைப்பொருள் மற்றும் புகை மது பாவனை மிக அதிகரித்திருக்கிறது. இப்பழக்கத்தினை ஒரு நாகரீகமாக இன்றைய மக்கள் சிலர் கருதுகின்றனர். இது வசதி படைத்தவர்களை மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களின் வாழ்வினையும் நசுக்குகிற ஒரு இராட்சதகரமாக மாறியிருக்கிறது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். ஒரு தனி மனிதன் இப்பழக்கத்துக்கு அடிமையாவதால் அதில் பாதிக்கப்படுவது அந்த குறித்த நபர் மட்டும் அல்ல, அவருடைய குடும்பம் மிக மோசமாக அவரால் பாதிப்படைகிறது என்பதை அவர் உணர்ந்து கொள்ள தவறிவிடுகிறார். அவர்களின் பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகின்றது. ஏராளமான இளம் பெண்கள் நீதிமன்ற வளாகத்தை நிறைத்தபடி நிற்கின்றனர். காரணம் கேட்டால் கணவன் ஏதோ ஒரு வகையில் மதுப்பாவனைக்கோ அல்லது போதைப் பொருளுக்கோ அடிமையாகிவிட்டதாகவும் அவரோடு சேர்ந்து வாழ்வதென்பது இயலாமல் உள்ளதாகவும் தான் தெரிவிக்கின்றனர். அற்பமான இப்பழக்கம் அன்பு, கருணை, இரக்கம், இனிமை, புரிதல் போன்ற நற்பழக்கங்களை பறிப்பதுடன் உடல் ஆரோக்கியம் அற்றவர்களாகவும் அவர்களை மாற்றிவிடுகின்றது. புகையிலை பாவனை மற்றும் மதுப்பாவனை என்பன பெருகியிருப்பதால் எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து நடுவீதியில் நிற்கிற ஒரு நிலைமை இன்று உருவாகி இருக்கிறது. புகையிலை பாவனை தொடர்பில் 14 வயது சிறுவன் ஒருவன் வெளியிட்டிருந்த ஒரு காணொளி அண்மையில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவனுடைய வயதுக்கும் அவனுடைய வாழ்க்கைக்கும் அவனுடைய வார்த்தைகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவன் அந்த புகையிலை பாவனைக்குள் இழுக்கப்பட்டிருக்கிறான் என்பதுதான் உண்மை. இவ்வாறான விடயங்களை அரசும் அரச அதிகாரிகளும் அரசாங்கமும் அரச அதிகாரிகளும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் சமூக மட்ட அதிகாரிகளும் சமூக செயற்பாட்டாளர்களும் சமூக பற்றாளர்களும் சமூக சிந்தனையாளர்களும் இன்னும் இன்னுமாய் ஒவ்வொரு தனி மனிதர்களும் சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சிந்திக்கிற போது மாற்றம் என்பது மிக எளிதான ஒன்றாக மாறிவிடும். எவ்வளவோ பெரிய காரியங்களை சாதிக்க முடிகிற போது ஒரு நாட்டின் நன்மை கருதி, ஒரு சமூகத்தின் மகிழ்ச்சி கருதி இந்த போதைப் பொருள் பாவனையை ஒழிப்பதென்பது அவ்வளவு ஒன்றும் மிக கடினமான காரியம் கிடையாது. இவ்விடயத்தில் அரசாங்கம் அக்கறை எடுத்தால் இந்த போதைப் பொருள் பெருக்கமானது ஒரு சில குறிப்பிட்ட நாட்களுக்குள் முடித்து விடக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இந்த விடயத்தில் அரசாங்கம் அதிக கவனம் எடுக்க வேண்டும் என்று iVins Tamil சார்பில் நாங்களும் வேண்டுகோள் விடுக்கின்றோம். மாற்றம் ஒன்றே மாறாதது. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.